அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஜூன் 1ஆம் தேதி உங்களுக்கு ஜூன் மாதம் யோகமான மாதமாக இருக்க, இந்த ஜூன் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியடைய ஒரு அற்புதமான 3 ஆன்மீக ஆலோசனைகள் சொல்ல போகிறேன். அன்பு சொந்தங்களே, அடியேன் தற்பொழுது கொஞ்சம் வெளியே இருக்கேன், ஒரு யாகத்திற்காக வெளியே வந்திருக்கோம். அதனால் நான் இருக்கும் பகுதியில் கொஞ்சம் வண்டி வாகனங்கள் போகக்கூடிய சத்தங்கள், சில இரைச்சல்கள் வர வாய்ப்புண்டு. உங்கள் கவனத்தை அதில் செலுத்தாமல் என்னுடைய வார்த்தையில் கவனத்தை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 1/6/2024 வைகாசி 19 சனிக்கிழமை. அன்றைய நாள் காலை 6:29க்கு மேலே தசமி திதி இருக்கின்ற காரணத்தினால் நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாட்டை அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் இரவுக்குள் செய்யுங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு மஞ்சள் நிற பூக்கள் அணிவித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி காரமான உணவுகளை பிரசாதமாக வையுங்கள். அது எந்த உணவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா காரமாக இருக்கணும். காரமாக இருக்கக்கூடிய காரம் சேர்த்த உணவுகளை பிரசாதமாக வைத்து ஓம் தசமி நாயகா போற்றி, ஓம் தசமி நாயகா போற்றி, ஓம் தசமி நாயகா போற்றி என்று 21 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். அன்பு சொந்தங்களே, அன்று காலை 6:29க்கு மேலே இரவுக்குள்ள ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்தால் உங்களுக்கு இந்த ஜூன் மாத பிறப்பு மிக சிறந்த மாத பிறப்பாக அமையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல ஜூன் 1ஆம் தேதி உங்களது முதல் செலவு உங்கள் வீட்டிற்கு மஞ்சள் வாங்கி கொடுங்க. உங்களது முதல் செலவு மஞ்சள் வாங்குவதாக இருக்கட்டும், அல்லது மஞ்சள் நிற பூக்கள் வாங்குவதாக இருக்கட்டும், அல்லது பச்சரிசி வாங்குவதாக இருக்கட்டும். ஜூன் 1ஆம் தேதி உங்களால் முடிந்த அளவு ஒரு 3 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானத்திற்காக செலவு செய்யுங்கள். யமதர்ம ராஜாவோட பரிபூர்ணமான அருளால உங்களுக்கு மரண பயம் நீங்கும். அதே போல அன்று உங்கள் வீட்டின் அருகில் யமதர்ம ராஜா சன்னதி இருந்தால் அங்கே போய் தரிசனம் பாருங்க. அல்லது பெருமாள் ஆலயம் இருந்தால் பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்தால் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு மிக சிறந்த மாதமாக அமையும். அன்பானவர்களே, இந்த ஆலோசனை வருகின்ற ஜூன் மாதம் உங்களுக்கு எல்லா நாளும் யோகமான நாளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆலோசனை கொடுத்துருக்கோம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளுக்கும் உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளுக்கும் நவகிரகங்களே பொறுப்பு. சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற தற்பொழுது நமது அறக்கட்டளை சார்பாக நவகிரக வழிபாட்டு உபாசனை பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக 27 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி பற்றிய விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.